ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஆடிப்பட்டத்துக்கான கவருங்களை தாங்க. இது பாருங்கள், நம்ம ஏற்கனவே செடியெல்லாம் வச்சு மீதி இருந்த கவர்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. அந்த கவரில் தான் இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து ஒரு 11 கவர் இருக்குதுங்க. 12க்கு 12 இன்ச்சு தாங்க. இந்த கவர் எடுத்துக்கிடுவோங்க. இதில் பாருங்கள், இந்த கயிறு வச்சுட்டு நம்ம வந்து கொடி வகைங்கள்லாம் ஏற்றி விடலாங்க. ஆடிப்பட்டத்துக்கு நம்ம வைக்கிற விதைங்க எல்லாம் நல்லாவே வந்துடுவாங்கங்க. செடி நல்லா க்ரோத்தும் இருக்கும். ஆடிப்பட்டத்தை விட்டுறாதீங்க, நல்லாவே இப்போ நீங்கள் வச்சுக்கிற செடியெல்லாம் நல்லா வருங்க. இது பாருங்கள், இதெல்லாமே நம்மக்கிட்ட எக்ஸ்ட்ரா ஏற்கனவே இருந்தது தாங்க. இந்த தண்ணி கேன்லாம் நம்ம வாங்கி வச்சது வந்துட்டு இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இதில் வச்சுக்கலாங்க. நம்ம சீடெல்லாம் ஏற்கனவே மேலே போட்டு வச்சுருந்தோங்க இல்லையா, நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன். இது பாருங்கள், எல்லாமே முளைச்சி வந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்துட்டு நான் மண் கலவை ரெடி பண்ணிவிட்டு இந்த செடிங்களை எப்படி மாற்றி வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேங்க நான். நமக்கு வந்து ஆடிப்பட்டமும் தைப்பட்டமும் செடிங்க நல்லாவே வருங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், சீடில் வச்சது எவ்வளோ அழகாக வந்திருக்குறாங்கன்னு தெரியும். இது பாருங்கள், சவுச்சவு கத்திரிக்காய் எப்படி வந்திருக்குறாங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்கெல்லாம் நம்ம கொடி போட்டு கொடுத்தாலே போதுங்க. சம்மங்கி செடி தாங்க இது எல்லாமே. இந்த பக்கம் பாருங்கள், சங்குப்பூ செடி இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் நம்ம வீட்டில் விளைஞ்ச செடியிலேருந்து விதை தாங்க. நல்லாவே க்ரோத் இருக்கும். நமக்கு தேவையான அளவுக்கு போட்டுட்டு மீதம் எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையப்போ போட்டுக்கலாம். இப்போ ஆடி மாதம் வந்துருச்சுங்க இல்லையா, இந்த செடிங்களை போட்டுட்டு இதை மாற்றி வச்சிங்கன்னா நமக்கு வேணுங்கிற அளவுக்கு காய் கிடைக்குங்க. பாருங்கள், எல்லா செடியிலுமே க்ரோத் வந்துருக்குது. இதில் பாருங்கள், இதில் 3 வகையான வாடாமல்லி இருக்குதுங்க. சிகப்பு கலரு, பிங்க் கலர்லாம் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ஒரு கலர் காமிக்கிறேன் பாருங்கள். டிசம்பர் செடியிலே ரெட் கலரு. இது நான் டிசம்பர் செடியிலேருந்து ஒடிச்சு நம்ம இதில் வச்சு விட்டோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், மொட்டு வச்சுருக்கோம், தெரியுதுங்களா? இதுதாங்க சிகப்பு கலரு. இது நான் கட்டிங் மூலிமா வளர்த்தது தாங்க. நம்மக்கிட்ட பெரிய செடி வந்து மதர் பிளான்ட் கீழே தாங்க இருக்குது. இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே கருவேப்பிலை செடி, வெண்டைக்காய் செடிங்க. இது வெண்டைக்காய் செடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வச்சுட்டு இப்போ ஒரு காய் கூட வைக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. பாருங்கள், உங்களுக்கு தெரியும், காய் தெரியுதுங்களா? காய் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூசணிக்காயெல்லாம் வச்சுருக்குறாங்க. பாருங்கள், எவ்வளோ க்ரோத் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், சங்குப்பூ செடி இந்த இதில் வந்து டபுள் கலர் இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விதைங்க எல்லாம் இப்போ தான் முளைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து சொரக்காய் செடி, கத்திரிக்காய் செடி இதெல்லாம் போட்டிருக்காங்க. இது முளைப்பு வந்துட்டுருக்குது. இதெல்லாம் மாற்றி வைக்கும் போது உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறாங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்துட்டு 3 வகையான கீரை செடி இருக்குதுங்க. புளிச்சக்கீரையிலே 3 கலர் இருக்குங்க. செடி பார்த்திங்கன்னா தெரியும், இது நமக்கு வீட்டுக்கு முன்னாடி வச்சுருக்க செடிங்க தாங்க.